Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கேட்க சொல்லுகிறார் கர்த்தர், கேட்போம் பெற்றுக்கொள்வோம். ஆதார வசனம் லூக்கா பதினொன்று ஒம்பது. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேவ மக்களே, தேவன் தமக்காகத்தான் சகலத்தையும் உண்டாக்கினார், படைத்தார். நாம் அவருக்கு தேவை என்பதற்காக மட்டும் படைக்கவில்லை. தான் மனிதர்களோடு உறவாட வேண்டும், மனம் மகிழ வேண்டும், பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நம்மை படைத்தார். அதனால்தான் நம்மை தனது மகிமை, தனது பலம் என்று குறிப்பிடுகிறார். நம்மில் மகிமைப்பட விரும்புகிறார், நம்மை கனப்படுத்த விரும்புகிறார். யுக யுகமாக நாம் அவரோடு இருக்க விரும்புகிறார். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்றார். இதற்காகத்தான். இது எப்படி பெற்றுக்கொள்வது எழுதியும் கொடுத்து விட்டார். தன்னோடு இணைந்து நடக்க விரும்புகிறார். பாரமெல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு நம்மை சும்மா ஒப்புக்கு சப்பானியா நுகத்தை ஏற்றுக்கொண்டு நட என்கிறார். பார்த்தால் நாம் தான் பாரம் சுமப்பது போல் உலகத்தானுக்கு தெரியும். உண்மையிலேயே சுமப்பது அவர்தான். நாம் அவருக்கு தேவை, அவர் நமக்கு அவசியம். அவர் இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் பதினைந்து ஐந்து. நாம் இல்லாமல் அவரால் எல்லாம் செய்யக்கூடும், ஆனால் செய்வதில்லை. நம்மை பற்றிய திட்டங்கள் சித்தங்கள் எல்லாம் நமக்கு நிறைவேற்ற அவர் நமக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அவர் அறிவார். அதை யாரும் ஞாபகப்படுத்த வேண்டியதில்லை. நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டு. இதை நாம் அறிந்திருத்தல் அவசியம். நம்முடைய கோஆபரேஷன் அவருக்கு தேவை. எதற்கு? நமக்கு என்று வைத்திருக்க திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு. இதில் முதன்மையானது கர்த்தர்தான் சோர்ஸ், ரிசோர்ஸ் என்பதை நாம் அறிந்திருத்தல் அவசியம். அப்படி அறிந்திருந்தால் வெளியே ஓட மாட்டோம். இதனோடு தொடர்புடையதுதான் கேட்பது. நமக்கு இன்னது தேவை என்பதை நாம் கேட்கும் முன்னே அவர் அறிவார். ஆகிலும் நம்மை கேட்க சொல்லுகிறார். இப்படி நாம் கேட்பதில் நாம் அவரோடு உள்ள உறவை மையப்படுத்துகிறோம். பெற்றோருக்கு பிள்ளைக்கு இது தேவை என்பதை அவர்கள் அறிவார்கள். பையனுக்கு இது தேவை, பைக் வாங்கி கொடுக்கணும், இந்த வயசு வந்தால் பைக் வாங்கி கொடுக்கணும், இந்த வயசு வந்தால் அவனுக்கு ஒரு ஒரு கார் வாங்கி கொடுக்கணும், அவனை கல்லூரியில் சேர்த்து எல்லாம் அவர்களுக்கு தெரியும், திட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள். ஆகிலும் மகன் கேட்கட்டும் என்று அப்பா விரும்புகிறார். ஒரு பொறுப்பு வேண்டும், உறவு வேண்டும். எதுவுமே கேட்காமல் கேட்காமல் கொடுத்து கொண்டு அந்த வீட்டில் ஒரு உறவு மையமாக இருக்காது. நம்முடைய தேவைக்கு நாம் கேட்கிறோம். மனிதர்களாகிய நாம் தனித்து இயங்குவதில்லை, இயங்க முடியாது. அப்படித்தான் உறவுகளை வைத்துள்ளார். கேள் கொடுக்கிறேன் என்கிறார். சரி, கேட்போம் என்றால் முதலில் தேவனுடைய ராஜ்யத்தை நீதியின் தேடு என்கிறார். அப்படி உனக்கு தேடும் பொழுது உனக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கப்படும். பின் உனக்கு கேட்பதும் கொடுக்கப்படும், கேளாதும் கொடுக்கப்படும். எபேசியர் மூணு இருபது. நீங்கள் ஒன்றை எடுத்து ஒரு பிரமாணத்தை தூக்கி கையில் எடுத்தீங்கன்னா அதனோடு கோர்த்து கொண்டு ஏகப்பட்டது வரும். எல்லாவற்றுக்கும் லிங்க் உண்டு. வாக்குத்தத்தம் தனியானது அல்ல, ஒன்றை மட்டும் தூக்க முடியாது.
ஏன் தேவனுடைய ராஜ்யத்தை தேட சொல்கிறார்? இதுதான் நுழைவாசல், ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இது கண்டடையாமல் கேட்டால் அது எப்படி இருக்கும் என்றால், கடைக்கு போய் லிஸ்ட்டு கொடுத்து இதையெல்லாம் பேக் பண்ணுங்க என்று சொல்வது போலாகிவிடும். முதலில் உறவை மையப்படுத்திவிட்டு, நமது பொறுப்பு கடமைகளை மையப்படுத்திவிட்டு, அதுதான் மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு. இந்த உறவின் அடிப்படையில் வருகிறேன் அப்பா, எனக்கு உரிமை உண்டப்பா, நான் பெற்றுக்கொள்ள தகுதியின் அடிப்படையில் நான் வரவில்லை என்பதை நாம் ஸ்தாபிக்க வேண்டும். அதுதான் ஜெபம், அதுதான் நாம் துதிக்கிறது, அதுதான் அவரை வந்து மகிமைப்படுத்துறது. லூக்கா பதினோராம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களில் சிநேகிதன் என்ற அடிப்படையில் ஒருவன் போய் ஒருவிடம் மூன்று அப்பம் கேட்கிறான். அவன் கதவு பூட்டியாகிவிட்டது, முடியாது என்கிறான். ஆனாலும் கேட்டுக்கொண்டே தட்டி கொண்டே நிற்கிறான். அவன் கதவை திறந்து இவனுக்கு கேட்டதை கொடுக்கிறான். சிநேகிதன் என்ற அடிப்படையில் கொடுக்காவிட்டாலும் வருந்தி கேட்கிறானே, நச்சிக்கிட்டே இருக்கிறானே, போக மாட்டேங்கிறானே, அந்த அடிப்படையில் கொடுக்கிறான். இந்த உவமை எதுக்காக சொல்கிறார்? சோர்ந்து போகக்கூடாது, கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவு காலம் கேட்பது? அப்படி திருப்பி கேட்கக்கூடாது. அடுத்த நொடியில் கதவு திறக்கும், நான் விட்டுவிடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த உவமை சொல்லப்படுகிறது. சோர்ந்து போகாமல் கேட்க வேண்டும், நிச்சயமாகவே கிடைக்கும். இதற்குத்தான் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வசனம் சொல்லப்படுகிறது. ஒரு ஏழை விதவி, நியாயமே தெரியாது, மனுஷனை மதிக்க மாட்டான், தேவ பயமே இல்லை, அவங்ககிட்ட போய் நியாயம் கேட்கிறாள், தொடர்ந்து கேட்கிறாள். அதை வாசித்து பாருங்கள். இரண்டாவது, பொருத்தனை பண்ணி கேட்க வைக்கிறார். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம், எல்லாருக்கும் அப்படி இல்லை. அன்னாளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நிந்தை, அவமானம், அவளுடைய ஓர்படியால் தாங்க முடியவில்லை. வருஷா வருஷம் எருசலேமுக்கு போய் பலி செலுத்தி ஜெபித்து விட்டு விண்ணப்பித்து கொண்டுதான் வருகிறாள். ஒரு வருடம் என்ன செய்தாள்? அன்னாள் தன் இருதயத்தை கர்த்தரிடம் ஊற்றினாள், இருதயத்தில் பேசினாள். ஒரு ஆண் குழந்தையை கொடுங்க, அதை உங்களுக்கே நான் கொடுக்கிறேன் என்று பொருத்தனை பண்ணினாள். பொருத்தனை பண்ணிவிட்டு பின் எழுந்தாள். அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று வேதம் குறிப்பிடுகிறது. ஏன் துக்கமுகமாய் இருக்கவில்லை? முழுவதும் கொட்டிவிட்டேன், அவர் என்னமும் செய்யட்டும், இனிமேல் நான் வருத்தப்பட போறதில்லை என்று. அப்படியே மறுவருடம் அந்த பிறந்த சின்ன சாமுவேலை ஆசாரி ஏலியிடம் கொண்டு வந்து சமர்ப்பித்தாள். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் இப்படித்தானா? இல்லை, உணர்த்துகிறார் ஆவியானவர். ஏன் கர்த்தர் உறுதி அளித்து விட்டதை அவள் எப்படி ஏன் உணர முடிகிறது என்றால், இவ்வளவு காலமாக ஒரு வெறுமை இருந்தது, இப்பொழுது அவளுக்கு ஒரு நிறைவை உணர்ந்தாள். அதுதான் ஜெபத்தின் மேன்மை, அதுதான் அபிஷேகத்தின் மேன்மை, அதுதான் ஆவியானவர் கொடுக்கக்கூடிய மேன்மை. பொருத்தனை செய்ய வேண்டும் என்ற உணர்வு அவளுக்கு கிடைத்தது. எல்லாருக்கும் அப்படித்தானா என்றால் அது அவரவர்கள் இருதயம் கர்த்தரின் ஆவியானவருக்கு கீழ்ப்படுதலை பொறுத்தது.
பின் கர்த்தர் அன்னாளுக்கு ஐந்து மக்களை கொடுத்தார். இவ கேட்கவே இல்லை. குழந்தை இல்லை, மலடி என்ற நிந்தை நீங்க வேண்டும், அவமானம் நீங்க வேண்டும், அதற்காக கேட்டால் அந்த கதை கர்த்தருக்கே கொடுத்து விட்டாள். அவளுடைய அந்த கனப்படுத்துதலை, அவளை சந்தோஷப்படுத்துறதுக்கு, அவளை உற்சாகப்படுத்துவதற்காக அவர் ஐந்து மக்களை கேட்காமலே கொடுத்தாள். பாக்கியவதி அழைக்க வேண்டும், பொருத்தனை செய்தாள் அல்லவா, அந்த பொருத்தனை நிறைவேற்றினால் அல்லவா, அதற்கு பரிசாக கொடுத்தார். அப்படி உங்களுக்கு கொடுப்பார். இது குழந்தைக்கு மாத்திரமல்ல, எல்லாவற்றுக்கும் பொருந்தும், சகலத்திற்கு இது பொருந்தும். தாவீது மூலமாக கர்த்தர் ஒரு வெளிப்படுத்துகிறார், நீ தேவனுக்கு ஸ்தோத்திரம் வெளியிட்டு உன்னதமானவருக்கும் பொருத்தனைகளை செலுத்தி, நீ பொருத்தனை செய்திருந்தால், வேண்டியிருந்தால், அல்லது வேண்ட வேண்டும் என்று உணர்த்தப்பட்டிருந்தால் செலுத்து. பின் ஆபத்து காலத்தின் ஆபத்து காலம் என்பது தேவை. கூப்பிடு, கேள், நான் உன்னை விடுவிப்பேன், வேண்டுதல்களை அருள் செய்வேன், திருப்தியாக்குவேன், பூரணப்படுத்துவேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்கிறார். சங்கீதம் ஐம்பதாவது சங்கீதம் பதினாலு பதினஞ்சு கேட்டீர்களா? பொறுமையோடு, அடுத்து மூன்றாவது பொறுமையோடு காத்திருந்து கேட்டதை பெற்றுக்கொள்ள வேண்டும். கேட்டுவிட்டோம், விசுவாசத்தோடு கேட்டுவிட்டோம், நான் அவநம்பிக்கை வரக்கூடாது, அதில் எந்த சந்தேகம் வரக்கூடாது, பயம் வரக்கூடாது, தொய்ந்து போகக்கூடாது. கேட்டுவிட்டேன், அவர் கொடுப்பார். பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் ஆபிரகாமை பற்றி சொல்கிறது. அவன் வாக்குத்தத்தம் பண்ணதை பொறுமையோடு காத்திருந்து பெற்றுக்கொண்டான் என்று. பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு பொறுமை மிக மிக அவசியம். கவனித்து பாருங்கள் ஆபிரகாமுடையதையெல்லாம். நாம் ஜெபித்ததற்கும் கேட்டதற்கும் பெற்றுக்கொண்டதற்கும் இடையில் ஒரு பீரியட் இருக்கிறது. நம்மை அற்புதமாக மாற்றியிருப்பார். யோசித்து பாருங்கள், திரும்பி பாருங்கள். தகுதி உடையவர்களாக நம்மை ஆக்கியிருப்பார். அவங்களுக்கு கர்த்தர் செய்தது நியாயந்தாங்க என்று சொல்ல வைப்பார். இதுதாங்க கர்த்தர். உறவின் அடிப்படையில் வாருங்கள், அவரை விடாமல் கேளுங்கள், பெற்றுக்கொள்வோம் நிச்சயத்தோடு சோர்ந்து போகாமல் கேளுங்கள், பொருத்தனை பண்ணி கேளுங்கள். கேட்டதை பொறுமையோடு காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள், அதிசயங்களை காண்பீர்கள். அவள் கேட்டது, அன்னாள் கேட்டது ஒரு குழந்தை தான். அவள் கேளாத ஐந்து மக்களை கொடுத்தார். அப்படி நீங்கள் என்ன இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அதை காட்டிலும் மேன்மையாக பெறுவீர்கள். ரூத்து விரும்பினது யெகோவா தேவனை, இந்த தெய்வம் எனக்கு வேண்டும், இப்படி தொழுதக்கூடிய மக்களை நான் பார்க்க வேண்டும், அந்த தேசத்தை பார்க்க வேண்டும். இவ்வளவுதான் அவள் விரும்பினாள். விரும்பினது அவ்வளவுதான், மனதில் விரும்பினாள். அதை விடாமல் பிடித்து கொண்டு வந்தாள். கர்த்தரோ யூத தோத்திரத்தின் மையத்தில் வைக்கவில்லையா? இயேசுவின் பிறப்பின் அட்டவணையில் சேர்க்கவில்லையா? அப்படி உங்களுக்கு செய்வார். யோபு எல்லாவற்றையும் இழந்து விட்டான். அவனுக்கு கேட்கக்கூட திராணி இல்லை. ஆனால் அவன் அறிக்கை செய்கிறான், என் தேவன் ஜீவனோடு இருக்கிறார், நான் பார்ப்பேன். நிதானமாக பேசினான். கர்த்தர் இழந்து போனது அத்தனை இரட்டத்தனையாக கொடுத்து அவனை சாட்சியாக வைத்தார். ஆபிரகாம் கேட்டது ஒரே ஒரு ஆண் குழந்தை.
கர்த்தர் ஈசாக்கை கொடுத்தார். இன்று வரை விசுவாச மக்கள் யாவரும் நாம் ஆபிரகாமுடைய பிள்ளைகள். அப்படி வைத்தாரே, விசுவாச தந்தை என்று பெயர் வைத்தாரே, ஆபிரகாம் சந்ததி என்று நம்மளை அழைக்கிறாரே. பாருங்கள், அவர் கொஞ்சமாய் நஞ்சமாய் கொடுப்பவர் அல்ல, அற்பமாய் சொற்பமாய் கொடுப்பவர் அல்ல, உங்களை நிறைத்து கொடுப்பார். பொறுமையோடு காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். சோர்ந்து போகாதீர்கள். இன்னும் கிடைக்கலையே, இன்றும் கிடைக்கலையே முறுமுறுக்காதீர்கள். அடுத்த வினாடி கதவு திறந்துவிடும். பொறுமையாக தட்டி கொண்டிருங்கள். உறவின் அடிப்படையில் வாருங்கள். உரிமையோடு கேளுங்கள், பாசத்தோடு கேளுங்கள், கொடுங்கப்பா என்று கேளுங்கள், நச்சி கேளுங்கள், நிறைவாக பெற்றுக்கொள்வீர்கள். அப்படி நீங்கள் தற்போது கேட்டுக்கொண்டிருப்பது அவருக்கு அற்ப காரியம். அவர் விரும்புவது உங்களை சாட்சியாக வைக்க வேண்டும். நீங்கள் யாரை வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் யாரை நம்பி இருக்கிறீர்கள், யார் காதில் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உலகம் காண வேண்டும். அப்படி நிறைத்து கொடுப்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் கேட்பது எங்கள் புத்திக்கு எட்டினது, நீர் கொடுப்பதோ உமது அன்பு முழுவதையும் காட்டுவது. நாங்களும் இறுக பற்றி கொண்டிருக்கிறோம் என்பது உலகத்திற்கு காட்டுவது. எங்கள் உரிமையை, பாசத்தை, நேசத்தை காட்டும் அளவுக்கு நீர் கொடுக்க போறதற்காக தோத்திரம். இது உலகம் பார்க்கட்டும் ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு கேட்டுவிட்டேன், நிச்சயம் பெற்றுக்கொள்வேன். ஆகவே நான் அடுத்த வேலையை மகிழ்ச்சியாக செய்கிறேன். ஆமேன். ஹல்லேலூயா.